Hello friends, welcome back to your channel Class Like. So இன்னைக்கு Cooperative எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் வீடியோவில் சிலபஸில் இருக்கிற நெக்ஸ்ட் டாபிக்கான நேஷனல் Cooperative டெவலப்மெண்ட் கார்பரேஷன், அதாவது தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகம் NCDC அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கோஆப்ரேட்டிவ்க்கான டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் Cooperative டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணிக்கோங்க, இன்னும் ஓப்பனில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு Cooperative சிலபஸில் இருக்கிற நெக்ஸ்ட் டாப்பிக்கான N C D C, National Cooperative Development Corporation, தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். NCDC என்ன பண்ணும் அப்படின்னு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பிளான் பண்ணுறது, ப்ரமோட் பண்ணுறது, ஃபினான்ஸ் பண்ணுறது. ஸோ இது எதுக்காக பிளானை ப்ரமோட் ஃபினான்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூஸ், அதாவது வேளாண் விரை பொருட்கள், அப்புறம் வந்து ஃபுட் ஸ்டப்ஸு, மீதி என்னென்ன கமோடிட்டிஸ்லாம் இருக்கோ இது எல்லாத்துக்கும் ஒரு பிளான் பண்ணி அதை ப்ரமோட் பண்ணி ஃபினான்ஸ் பண்ணும். எதுக்குன்னா ப்ரொடக்ஷனுக்கு, ப்ராசஸிங்க்கு, மார்க்கெட்டிங்க்கு, ஸ்டோரேஜுக்கு, எக்ஸ்போர்ட்டுக்கு, இம்போர்ட்டுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே. அதாவது ஒரு திட்டமிடுதல், ஊக்குவித்தல் மற்றும் நிதியளித்தல், இந்த மூணு விஷயமும் வேளாண் விரை பொருட்களுக்கு, உணவுப் பொருட்களுக்கு, மற்ற அறிவிக்கப்பட்ட பொருட்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி உற்பத்தி பண்ணணும், பதப்படுத்தணும், சந்தைப்படுத்தணும், சேமிப்பு, ஏற்றுமதி, இறக்குமதி, இதெல்லாம் சொல்றது தான் வந்து இதெல்லாம் பண்றது தான் வந்து இந்த NCDC அப்படின்னு சொல்லி சொல்வோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதுல முக்கியமான விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல. ஓகேங்களா? இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூ டெல்லியில இருக்கு. ஓகேவா? இதோட மேனேஜிங் டைரக்டர் தான் வந்து சீஃப் எக்ஸிக்யூட்டிவ், அதாவது நிர்வாக இயக்குனர் தான் வந்து தலைமை நிர்வாகியா இருப்பாரு. ஓகேவா? ஸோ இவ்வளோதான் வந்து இந்த டாபிக்ல இருந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ இதில் கொஷின்ஸ் எப்படி வரும்னா என்சிடிசியோட எக்ஸ்பான்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம், அதாவது நேஷனல் Cooperative டெவலப்மெண்ட் கார்பரேஷன். அதுக்கப்புறம் when was N C D C established அப்படின்னு சொல்லி கேட்கலாம், நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ. அதுக்கப்புறம் வந்து who is the managing director of N C D C அப்படின்னு கேட்கலாம், சீஃப் எக்ஸிக்யூட்டிவ். அப்புறம் வந்து where is the headquarters of N C D C அப்படின்னு கேட்கலாம், அதாவது நியூ டெல்லி. ஸோ இவ்வளோ தான் வந்து உங்களுக்கு இந்த டாபிக்லேருந்து பா பாசிபிள் கொஷின்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபைன். இப்போ உங்களுக்கு இந்த என்சிடிசிக்கான டாபிக் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் வேறு நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் Cooperative எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my channel. Bye.